முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு உருவாக இருக்கின்ற லக்ஷ்மி நாராயண ராஜயோகம் காரணமாக நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது அவ்வளவு நன்மைகள் ராஜ யோகங்கள் உண்டாக இருக்கிறது. இந்த ராஜ யோகமானது சில ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணம், ஆடம்பரம் அனைத்தையுமே வழங்க போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணம் வந்து கொட்ட இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உருவாக இருக்கின்ற லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஜூன் மூன்றாம் தேதி உருவாக இருக்கின்ற லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் அனைத்தும் உருவாக இருக்கிறது. இந்த சக்தி வாய்ந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில மிக பெரிய அளவில் ஒரு வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. தற்பொழுது நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் முதலீடு செய்வதாக இருந்தாலும் சரி, சரியான ஒரு காலகட்டம்னா அது இந்த காலகட்டம் தான். இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய போற அந்த முதலீடு உங்களுக்கு பின்னாடி இரட்டிப்பு லாபத்தை ஈட்டும் அளவிற்கு நன்மைகள் அனைத்தும் நடக்க இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக செல்வங்கள் அனைத்தும் வந்து உங்களுக்கு குவிய இருக்கிறது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல சிறப்பான லாபத்தை எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டுமல்ல, தனிப்பட்ட உறவுகள் வலுவடைய ஆரம்பிக்கும். இதன் விளைவாக உங்களுடைய நன்மைகள் பல மடங்கு பெருக ஆரம்பிக்கும். ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த லட்சுமி நாராயண ராஜ யோகத்தால் மிக பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் அனைத்தும் நடக்க போகுது. நீண்ட நாட்களாகவே வேலையை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் வேலையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுமே ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒவ்வொன்றாக முடிவுக்கு வர இருக்கிறது. இந்த லக்ஷ்மி தேவி உங்களுக்கு பணத்தை வந்து குவிக்க போகிறார். அவ்வளவு பணம் உங்கள் வாழ்க்கையில வந்து குவிய இருக்கிறது. பணம் நீங்க நினைச்சா போதும் கையில வந்து சேர்ந்துரும். சும்மா இல்லைங்க. உங்களுடைய நீண்ட வருட உழைப்பு, நீண்ட வருட முயற்சி, அதற்கெல்லாமே ஒரு நல்ல பலன் இந்த லக்ஷ்மி நாராயண ராஜயோகத்தால் உருவாகி உங்கள் கையில் வந்து பணமழை வந்து கோடி கோடியாய் குவிய இருக்கிறது.
உங்களுடைய கடன் பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு வரப்போகுது. அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி துலாம் ராசி. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் துலாம் ராசிக்காரர்களுக்கு லக்ஷ்மி நாராயண ராஜ யோகமானது தொழில் மற்றும் வணிகத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் வெற்றியை எதிர்பார்க்கலாம். நிதி ரீதியாக பல நல்ல வாய்ப்புகள் அனைத்துமே இந்த நேரத்தில் உருவாக இருக்கிறது. புது அதாவது நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் பல முயற்சிகளை செய்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களை, இந்த நேரத்தில் நீங்கள் தயங்காமல் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். அவை உங்களுக்கு நன்மையை பல மடங்கு அளி அளிக்க போகுது. ஏதாவது ஒரு இதுல முதலீடு செய்யலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கீங்கன்னா தற்பொழுது அதற்காகவும் ஒரு சிறந்த நேரம் இந்த நேரம். இப்பொழுது நீங்கள் செய்யலாம். இந்த ராஜ யோகம் காரணமாக நீண்ட காலமாகவே நீங்கள் நிலுவையில் உள்ள அனைத்து திட்டங்களும் இந்த நேரத்தில் வெற்றிகரமாக முடிக்கப்படும். இந்த காலகட்டத்துல துலாம் ராசிக்காரங்க உங்களுடைய இலக்குகளை நீங்கள் கவனம் செலுத்தி அதை கரெக்டா பண்ணீங்கன்னா நீண்ட கால வெற்றியை இந்த நேரத்துல நீங்க புத்திசாலித்தனமா அடையலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்தும் இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக உருவாக போகுது. வணிக முயற்சிகளை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வெற்றியா மாறப்போகுது. நீங்கள் எதிர்பார்த்த அளவிற்கு லாபங்கள் உங்கள் கையில் வந்து குவிய இருக்கிறது. இது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் செழிப்பையும் மட்டுமே உருவாக்க இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் துலாம் ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத ஒரு நபரால் நீங்கள் பல சிக்கல்களையும் இடைஞ்சல்களையும் சந்தித்து கொண்டே இருக்கிறீங்க. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வரப்போகுது. சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் சொந்தமா இப்ப கடை வச்சிருக்கீங்கன்னா சொந்த தொழில வந்து நஷ்டத்தை மட்டுமே அடுத்தடுத்து நீங்க பார்த்துட்டு வரீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிறந்ததுல இருந்து லாபங்கிறது பெரிதளவுல எதுவுமே கிடையாது. அதற்கெல்லாமே ஒரு முடிவு வரப்போகுது. இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம், லக்ஷ்மி தேவி உங்களுக்கு பணத்தை குவிக்க இருக்கிறார். இந்த ராஜ யோகத்தம் ராஜ யோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில் இருந்து வந்த பண பிரச்சனைகள் எல்லாம் அப்படியே முடிவுக்கு வர இருக்கிறது. அடுத்தபடியாக லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்காரர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக ஜூன் மூன்றாம் தேதிக்கு பிறகு தொழிலை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜ யோகம் காரணமாக பதவி உயர்வுகள், வணிகத்தை பொறுத்த வரைக்கும் விரிவாக்கம் செய்வது, தொழிலுடைய முன்னேற்றத்திற்கான பல வாய்ப்புகள் அனைத்தும் உருவாக போகுது. வெற்றிக்கான புதிய வாய்ப்புகள் அனைத்துமே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் மகர ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபம் வரப்போகுது. நீங்க ஒரு மடங்கு போட்டீங்கன்னா அதுல இருந்து மூன்று மடங்கு உங்களுக்கு லாபம் வெளியே வரப்போகுது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தையும் லக்ஷ்மி தேவி உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கிறார்.
நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தொடங்கினதுல மகர ராசிக்காரங்களுக்கு பண ரீதியாக பல நன்மைகள் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. இனிமே நடக்க போகுது. நீங்க நினைச்ச பல நாள் கனவு, பல லட்சியங்களை நீங்க இந்த வருடத்திலே நிறைவேற்றிக் கொள்வீங்க. அப்படிப்பட்ட ஒரு யோகம் உங்க வாழ்க்கையில உருவாக இருக்கிறது. கடந்த காலத்துல இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் சவால்களும் இப்பொழுது அதாவது நீங்கிவிடும், உங்களை விட்டு விலகி போயிடும். மகர ராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அனைத்துமே இந்த நேரத்துல வரப்போகுது. மகர ராசிக்காரங்க எப்பேற்பட்டவங்கன்னா மனசுல ஒண்ணு நினைப்பாங்க, அது நடந்தே ஆகணும்னு அதற்காக கடின உழைப்பு கூட செய்வாங்க. அதனாலதான் வாழ்க்கையில சின்னதுல இருந்து கஷ்டப்பட்டு வந்த உங்க வாழ்க்கையில இப்போ மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. நீண்ட நாட்களாகவே சொந்தமாக வீடு வாங்கணும், இடம் வாங்கணும், கார் வாங்கணும்னு காத்து கொண்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம் அமோகமா இருக்க போகுது. தயங்காம நீங்க செய்யலாம். கண்டிப்பா உங்களுக்கு அது நன்மையை மட்டுமே உருவாக்கும். இந்த லக்ஷ்மி தேவி உங்களுக்கு பணத்தை இந்த நேரத்தில் அள்ளி கொடுக்க இருக்கிறார். உங்களுடைய பண பிரச்சனை அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக அதிர்ஷ்டத்தையும் கோடி கோடியாய் பணத்தையும் பெறப்போகும் அந்த நான்காவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த லக்ஷ்மி நாராயண ராஜ யோகத்தால் செல்வம் மற்றும் வெற்றிகள் அனைத்தும் வந்து குவிய போகுது. இந்த சக்தி வாய்ந்த ராஜ யோகமானது உங்களுடைய வணிக முயற்சிகளுக்கு அற்புதமான வளர்ச்சியையும் வெற்றியையும் தேடித்தர இருக்கிறது. நிதி நிலைமையும் பொருளாதார நிலைமையும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவில் மேம்பட இருக்கிறது. தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் ஏதாவது பிரச்சனைகளை நீங்க பார்த்துட்டு வரீங்கன்னா அந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒவ்வொன்றாக முடிவும் வரப்போகுது. முக்கியமா கும்பராசிக்காரங்க வந்து நிதி நிலைமை இந்த நேரத்தில் மேம்பட ஆரம்பிக்கும். நிதி நிலைமை மேம்படுவதால் உங்கள் வாழ்க்கையில் ஆடம்பரம் தன்னாலே அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதிய வணிக முயற்சிகளை தொடங்குவதற்கும் முதலீடுகளை செய்வதற்கும் இதுவே ஒரு சரியான காலகட்டமாக அமைய இருக்கிறது. தயங்காமல் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். இந்த நேரத்தை மட்டும் நீங்க பயன்படுத்திக்கிட்டா போதும், உங்க வாழ்க்கையில யாருமே வெற்றி பெற முடியாத அளவிற்கு உங்களுக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. இதுதான் சரியான காலகட்டம். எதை செய்யறதா இருந்தாலும் சரி, எது தொடங்குறதா இருந்தாலும் சரி, தயங்காம தொடங்கலாம். அப்பேற்பட்ட நன்மைகள் அனைத்துமே இந்த லக்ஷ்மி தேவி நாராயண ராஜ யோகம் காரணமாக உங்க வாழ்க்கையில யோகம் அடித்து பணமழை குவிய போது, கோடி கோடியா குவிய போது. தற்பொழுது லக்ஷ்மி நாராயண ராஜ யோகம் காரணமாக கோடி கோடியாய் பணத்தை குவிக்க போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது துலாம், மூன்றாவது மகர ராசி, நான்காவது கும்பராசி. நான்கு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பணமானது கோடி கோடியாக குவிய இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.